என் அன்பு குழந்தையே, இந்த நேரத்தில் நீ எதை நினைத்து கலங்கிக் கொண்டிருக்கிறாய் என்பதை நான் அறிவேன். உனது ஒவ்வொரு மூச்சுக் காற்றும் உனது இதயத்தின் ஒவ்வொரு துடிப்பும் எனக்கு கேட்கிறது. கடந்த சில நாட்களாகவே வாழ்க்கை உனக்கு எதிராக திரும்பியது போலவும் நீ தனித்து விடப்பட்டது போலவும் உணர்கிறாய். ஆனால் நான் உனக்குச் சொல்ல விரும்புகிறேன், நீ தனியாக இல்லை. உன்னை படைத்த நான் ஒவ்வொரு நொடியும் உனக்கு அருகிலேயே இருக்கிறேன். உனது கவலைகள், உனது சுமைகள் அனைத்தையும் என் பாதத்தில் இறக்கி வை. இந்த உலகம் உன்னை புரிந்து கொள்ளாமல் இருக்கலாம், ஆனால் நான் உன்னை முழுமையாக அறிவேன். உனது கண்ணீரின் அர்த்தம் எனக்குத் தெரியும். இப்போது நீ சந்திக்கும் இந்த சோதனைகள் அனைத்தும் நிரந்தரமானவை அல்ல. இவை உன்னை பக்குவப்படுத்தவும் உனக்காக நான் வைத்திருக்கின்ற மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள உன்னை தயார்படுத்தவுமே நடந்து கொண்டிருக்கின்றன. எனவே மனதை தளர விடாதே. உனக்கான விடியல் வெகு தொலைவில் இல்லை. என் கரங்களை பற்றிக்கொள், நான் உன்னை வழிநடத்துவேன். உனது வாழ்க்கையில் நீ இதுவரை சந்தித்த தோல்விகள், அவமானங்கள் அனைத்தும் உன்னை முடக்கிப் போட வந்தவை என்று நினைக்காதே. அவை அனைத்தும் உனக்கு ஒரு புதிய பாதையை காட்ட வந்தவை. கதவுகள் அனைத்தும் அடைக்கப்பட்டது போல் நீ உணரும்போது நான் உனக்காக ஒரு புதிய ஜன்னலை திறக்கிறேன் என்பதை மறந்துவிடாதே. மனிதர்கள் உன்னை கைவிடலாம், உறவுகள் உன்னை விலக்கலாம், ஆனால் நான் ஒருபோதும் உன்னை கைவிடுவதில்லை. உனது நம்பிக்கையை மட்டும் நீ இழக்காமல் பார்த்துக்கொள். எப்போதெல்லாம் நீ சோர்ந்து போகிறாயோ அப்போதெல்லாம் எனது பலம் உனக்கு துணையாக இருக்கும். உனக்கு எதிராக தீட்டப்படும் திட்டங்கள் எதுவும் வாய்க்காமல் போகும் என்று நான் வாக்களிக்கிறேன். உன்னை தாழ்த்த நினைப்பவர்கள் முன்பாகவே நான் உன்னை உயர்த்துவேன். இதுநாள் வரை நீ சிந்திய கண்ணீருக்கு பதிலாக மகிழ்ச்சி எனும் தைலத்தை நான் பூசுவேன். உனது காத்திருப்பு வீண் போகாது. என் வார்த்தையை நம்பு. உனது வாழ்க்கையின் அடுத்த அத்தியாயம் மிகவும் அழகாக இருக்கப் போகிறது. சில சமயங்களில் ஏன் எனக்கு மட்டும் இவ்வளவு கஷ்டம் என்று நீ உனக்குள்ளேயே கேட்டுக்கொள்கிறாய். ஆனால் தங்கத்தை புடமிடுவது போல உன்னையும் நான் புடமிட்டுக் கொண்டிருக்கிறேன். நெருப்பில் வாட்டப்படாத தங்கம் ஜொலிக்காது. அதுபோலவே சோதனைகளை கடக்காத வாழ்க்கை சிறக்காது. நீ இப்போது அனுபவிக்கும் வலி நாளை உனக்கு ஒரு பெரிய சாட்சியாக மாறும். உன்னை பார்த்து ஏளனம் செய்தவர்கள் நாளை உனது வெற்றியைக் கண்டு வியப்பார்கள். உனது தேவைகள் என்னவென்று நீ கேட்பதற்கு முன்பே நான் அறிவேன். உனது குடும்பத்தின் நிலை, உனது பொருளாதார தேவைகள், உனது உடல் நலம் என அனைத்தையும் நான் என் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறேன். நீ செய்ய வேண்டியதெல்லாம் பயத்தை விட்டுவிட்டு நம்பிக்கையோடு இருப்பது மட்டுமே. பயம் என்பது இருளைப் போன்றது, நம்பிக்கை என்பது வெளிச்சத்தைப் போன்றது. என் அன்பு என்னும் வெளிச்சம் உனக்குள் இருக்கும்போது எந்த இருளும் உன்னை நெருங்க முடியாது. தைரியமாக இரு, நான் உன்னோடு இருக்கிறேன்.
இன்றைய நாள் உனக்கு ஒரு சாதாரண நாளாக தெரியலாம். ஆனால் இது உனது வாழ்க்கையின் போக்கையே மாற்றக்கூடிய நாளாகவும் அமையலாம்.
என் ஆசீர்வாதங்கள் மழையைப் போல உன் மீது பொழியக் காத்திருக்கின்றன. நீ நினைத்து பார்க்காத வழிகளில் நான் உனக்கு உதவிகளை அனுப்புவேன். உனக்கு தெரியாத மனிதர்கள் மூலம் உனக்கு நன்மைகள் நடக்கும். உனது திறமைகள் இதுவரை அங்கீகரிக்கப்படாமல் இருந்திருக்கலாம். ஆனால் இனிவரும் காலங்களில் உனது திறமை உலகறியச் செய்யப்படும். உனது கடின உழைப்பிற்கான பலன் நிச்சயம் உன்னை தேடி வரும். உனது மனதில் உள்ள ஆசைகள், நியாயமான கனவுகள் அனைத்தையும் நான் நிறைவேற்றுவேன். பொறுமை என்பது கசப்பானதுதான், ஆனால் அதன் பழம் மிகவும் இனிமையானது. நீ இவ்வளவு காலம் பொறுத்திருந்ததற்கு இரட்டிப்பான நன்மைகளை நீ பெற்றுக்கொள்ளப் போகிறாய். உனது கஷ்டங்களுக்கான காலம் முடிந்துவிட்டது. இனி மகிழ்ச்சிக்கான காலம் தொடங்கிவிட்டது என்பதை நீ உணர்வாய். உறவுகளுக்குள் ஏற்பட்ட கசப்புகள், பிரிவுகள் உன்னை மிகவும் பாதித்திருக்கின்றன என்பதை நான் உணர்கிறேன். அன்புக்காக நீ ஏங்கிய நாட்கள் எனக்கு தெரியும். ஆனால் கவலைப்படாதே. உன்னை விட்டு விலகிச் சென்றவர்கள் உனது அருமையை உணர்ந்து மீண்டும் உன்னை தேடி வருவார்கள். உடைந்த உறவுகளை நான் மீண்டும் இணைப்பேன். குடும்பத்தில் சமாதானம் நிலவும். தேவையற்ற சண்டைகள், வாக்குவாதங்கள் மறைந்து அங்கே புரிதலும் அன்பும் மலரும். உன்னை வெறுத்தவர்களே உன்னை நேசிக்கும்படி நான் செய்வேன். நீ யார் என்பதை இந்த உலகம் புரிந்து கொள்ளும் நேரம் வந்துவிட்டது. உனது நற்குணமும் பொறுமையும் உனக்கு ஒரு பெரிய பாதுகாப்பாக இருக்கும். மற்றவர்கள் உனக்கு தீமை செய்தாலும் நீ அவர்களுக்கு நன்மையே செய். அதுவே எனக்கு பிடித்தமான செயல். பழிவாங்குதல் என்னுடையது, அதை நான் பார்த்துக் கொள்வேன். நீ அன்பை மட்டும் விதைத்துக் கொண்டே இரு. அது 100 மடங்காக உனக்கே திரும்ப கிடைக்கும். உனது இதயம் காயப்பட்டிருக்கிறது, ஆனால் அதை நான் என் அன்பினால் குணப்படுத்துவேன். பொருளாதார பிரச்சனைகள் உன்னை தூங்க விடாமல் செய்கின்றனவா? கடன் தொல்லை கழுத்தை நெரிக்கிறதா? கலங்காதே குழந்தையே, இந்த உலகத்தின் செல்வங்கள் அனைத்தும் என்னுடையவை. உனக்கு தேவையான வளங்களை நான் நிச்சயம் தருவேன். உனது கையின் பிரயாசங்களை நான் ஆசீர்வதிப்பேன். நீ செய்யும் தொழில், வேலை அல்லது வியாபாரம் எதுவாக இருந்தாலும் அதில் அபரிமிதமான வளர்ச்சியை நீ காண்பாய். அடைக்கப்பட்ட வருமானத்தின் வாசல்கள் திறக்கப்படும். பணப்பற்றாக்குறை இனி உன் வாழ்க்கையில் இருக்காது. நீ மற்றவர்களுக்கு கொடுக்கும் அளவுக்கு நான் உன்னை உயர்த்துவேன். ஆனால் செல்வம் வரும்போது செருக்கு வராமல் பார்த்துக்கொள். ஏழைகளுக்கு உதவுவதையும் தர்மம் செய்வதையும் மறந்துவிடாதே. நான் உனக்கு கொடுக்கும் ஆசீர்வாதம் நீ மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாக இருப்பதற்காகவே என்பதை நினைவில் கொள். உனது கடன்கள் அனைத்தும் அதிசயமாக அடைக்கப்படும். உனது தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகும். என் மீதுள்ள நம்பிக்கையை மட்டும் தளரவிடாதே.
உனது உடல் நலத்தைப் பற்றியும் உனக்கு அன்பானவர்களின் ஆரோக்கியத்தைப் பற்றியும் நீ கவலைப்படுகிறாய். நோய் நொடிகள் உன்னை அச்சமூட்டலாம். ஆனால் நான் உனது பரிகாரி. என் வார்த்தையினால் உனக்கு சுகமளிக்கிறேன்.
எந்த மருந்தாலும் குணப்படுத்த முடியாத நோயாக இருந்தாலும் என் அருளால் அது குணமாகும். உனது உடலில் உள்ள ஒவ்வொரு செல்லையும் நான் புதுப்பிக்கிறேன். நீண்ட நாட்களாக உன்னை வாட்டி வதைக்கும் வலிகள், உபாதைகள் அனைத்தும் இன்றுடன் மறையட்டும். நீ முழுமையான ஆரோக்கியத்துடனும் பலத்துடனும் நீண்ட காலம் வாழ்வாய். உனது குடும்பத்தினர் யாரிடமாவது நோய் இருந்தால் அவர்களுக்கும் நான் பரிபூரண சுகத்தை தருகிறேன். மரண பயம் வேண்டாம், ஏனெனில் ஜீவனின் ஊற்று நானே. உனது ஆயுசு நாட்களை நான் கூட்டித் தருவேன். நீ படுக்கையில் கிடந்த நாட்கள் போதும், இனி எழுந்து நட. உனது பழைய உற்சாகமும் சுறுசுறுப்பும் உனக்கு திரும்ப கிடைக்கும். ஆரோக்கியமே மிக பெரிய செல்வம். அந்த செல்வத்தை நான் உனக்கு நிறைவாகத் தருகிறேன். கடந்த காலத்தின் கசப்பான நினைவுகள் உன்னை துரத்திக் கொண்டே இருக்கின்றனவா? பழைய தவறுகளை நினைத்து வருந்தாதே. நான் உனது கடந்த காலத்தை மன்னித்து விட்டேன். நீயும் உன்னை மன்னித்துவிட்டு நிகழ்காலத்தில் வாழ். பழையன கழிதலும் புதியன புகுதலும் இயற்கை நியதி. நேற்று நடந்தவை உனது கட்டுப்பாட்டில் இல்லை. ஆனால் நாளை நடக்கப் போவது என் கையில் உள்ளது. உனது மனதை ஒரு குப்பைத் தொட்டியாக மாற்றாமல் பூந்தோட்டமாக வைத்துக்கொள். எதிர்மறை எண்ணங்களை வேரோடு பிடுங்கி எறி. என்னால் முடியாது என்று சொல்வதை நிறுத்திவிட்டு எல்லாம் நன்மையாகவே நடக்கும் என்று சொல். உனது வார்த்தைகளுக்கு சக்தி உண்டு. நீ எதை நம்புகிறாயோ அதுவே உனக்கு நடக்கும். எனவே நன்மையையே நினை, நன்மையையே பேசு. உனது மனதில் உள்ள பாரங்களை இறக்கி வைத்துவிட்டு ஒரு சிறு குழந்தையைப் போல சுதந்திரமாக இரு. உனது மகிழ்ச்சியை யாராலும் பறிக்க முடியாது. உனது கடந்த காலம் உனது எதிர்காலத்தை தீர்மானிக்காது. உலகம் உன்னை தனிமைப்படுத்தலாம், ஆனால் நான் உன்னை ஒருபோதும் தனிமைப்படுத்த மாட்டேன். உனக்கு நண்பர்கள் இல்லை என்று வருந்தாதே. நானே உனக்கு உற்ற நண்பனாக இருப்பேன். உனது சோகங்களை என்னிடம் பகிர்ந்து கொள். இரவின் அமைதியில் நீ சிந்தும் கண்ணீரை நான் துடைப்பேன். உனது மௌனத்தின் மொழியை நான் அறிவேன். உனக்கு தேவையான ஆறுதலை தர நான் எப்போதும் தயாராக இருக்கிறேன். தனிமை என்பது ஒரு சாபமல்ல, அது உன்னை நீயே அறிந்து கொள்ளவும் என்னோடு நெருங்கி வரவும் கிடைத்த ஒரு வாய்ப்பு. இந்த காலத்தில் நீ கற்றுக்கொள்ளும் பாடங்கள் உனது வாழ்நாள் முழுவதும் உனக்கு உதவும். மனிதர்களின் அன்பு மாறக்கூடியது, ஆனால் என் அன்பு மாறாதது. தாயின் அன்பை விடவும் மேலான அன்பை நான் உனக்கு தருவேன். நீ அனாதை அல்ல, நீ என் ராஜரீக வாரிசு. அந்த உயர்ந்த எண்ணத்தோடு தலை நிமிர்ந்து நட. உனக்கான ஒரு கூட்டம், உன்னை மதிக்கும் ஒரு சமுதாயம் உனக்காக காத்திருக்கிறது.
உனக்கு எதிராக எழும் எதிர்ப்புகளைக் கண்டு பயப்படாதே. உன்னை வீழ்த்த நினைக்கும் சூழ்ச்சிகள் அனைத்தும் தவிடுபொடியாகும். நான் உனக்கு கேடயமாக இருந்து உன்னை பாதுகாப்பேன். தீய சக்திகள், பொறாமை கண்கள், செய்வினைகள் எதுவும் உன்னை அணுகாது. என் பாதுகாப்பு வேலி உன்னை சுற்றியிருக்கிறது. சிங்கத்தின் குகையிலிருந்தாலும் தானியேலை காப்பாற்றியது போல எப்பேற்பட்ட ஆபத்திலிருந்தும் நான் உன்னை காப்பாற்றுவேன். நீ செல்லும் இடமெல்லாம் உனக்கு ஜெயமே உண்டாகும். உனது கால்கள் சறுக்காதபடி நான் பார்த்துக் கொள்வேன்.
ஆபத்து வரும்போது நான் உனக்கு முன் சென்று அதை தடுப்பேன். உனது பயணம் பாதுகாப்பானதாக இருக்கும். எதைக் கண்டும் அஞ்சாதே. ஏனெனில் சர்வ வல்லமையுள்ள தேவன் உனது பக்கமிருக்கிறார். உனது பயமே உனது முதல் எதிரி. அந்த பயத்தை விரட்டிவிடு. உனக்குள்ளே இருக்கும் தைரியத்தை வெளிக்கொண்டு வா. வெற்றி உனதே. இந்த உலகத்தில் நீ பிறந்ததற்கு ஒரு மிகப்பெரிய நோக்கம் இருக்கிறது. நீ ஏதோ தற்செயலாக பிறந்தவன் அல்ல. உனக்கென்று ஒரு தனித்துவமான பாதையை நான் வைத்திருக்கிறேன். மற்றவர்களோடு உன்னை ஒப்பிட்டுப் பார்த்து தாழ்வு மனப்பான்மை கொள்ளாதே. நீ தனித்துவம் வாய்ந்தவன். உனக்குள்ளிருக்கும் திறமைகள் வேறு யாருக்கும் இல்லை. உனது நோக்கத்தை கண்டறிந்து அதை நோக்கி பயணம் செய். உனது வாழ்க்கை அநேகருக்கு ஒரு எடுத்துக்காட்டாக மாறப்போகிறது. நீ இருளில் இருப்பவர்களுக்கு வெளிச்சமாகவும் நம்பிக்கை இழந்தவர்களுக்கு நம்பிக்கையாகவும் இருப்பாய். உனது வாழ்வு அர்த்தமுள்ளதாக இருக்கும். நீ செய்யும் சிறு சிறு நற்காரியங்களும் என் கணக்கில் எழுதப்படுகின்றன. உனது அன்பான ஒரு வார்த்தை பிறருடைய காயத்தை ஆற்றும் மருந்து. எனவே அன்பை பரிமாறுவதில் கஞ்சத்தனம் காட்டாதே. நீ இந்த உலகத்திற்கு ஒரு ஆசீர்வாதமாக இருக்கவே படைக்கப்பட்டிருக்கிறாய். உனது மதிப்பை நீயே குறைத்து மதிப்பிடாதே. பொறுமை இழந்து அவசரப்பட்டு எந்த முடிவையும் எடுக்காதே. அவசரம் விவேகத்தை கெடுத்துவிடும். எல்லாவற்றிற்கும் ஒரு காலமும் நேரமும் உண்டு. விதையை விதைத்தவுடனே அது மரமாகிவிடாது. அதுபோலவே உனது வேண்டுதல்களுக்கான பலன் கிடைப்பதில் தாமதமாகலாம். ஆனால் அது நிச்சயம் கிடைக்கும். அந்த தாமதத்தின் போது நான் உன்னை தயார்படுத்துகிறேன் என்பதை புரிந்துகொள். பழுக்காத பழத்தை பறித்தால் அது புளிக்கும். அதுபோலவே சரியான நேரம் வராமல் கிடைக்கும் எதுவும் நிலைக்காது. நான் உனக்கு கொடுப்பது நிரந்தரமான மகிழ்ச்சியாக இருக்கும். எனவே என் கால அட்டவணையை நம்பு. நான் ஒருபோதும் தாமதமாவதில்லை. நான் ஒருபோதும் முந்துவதும் இல்லை. சரியான நேரத்தில் சரியானதையே செய்வேன். உனது அமைதியை குலைக்காதே. பரபரப்பு வேண்டாம். ஆழ்ந்த மூச்சுவிடு. என் மீது பாரத்தை போட்டுவிட்டு நிம்மதியாக இரு. உனது வாழ்க்கை எனும் கப்பலை நான் பத்திரமாக துறைமுகத்தில் சேர்ப்பேன்.
இன்று நான் உன்னிடம் கேட்பது ஒன்றுதான். உன் முழு இதயத்தோடு என்னை நம்பு. சந்தேகம் என்ற நச்சு விதையை உன் மனதில் வளரவிடாதே. இது நடக்குமா, அது கிடைக்குமா என்ற கேள்விகளை தூக்கி எறி. விசுவாசம் என்பது காணாத ஒன்றை நம்புவது. நீ நம்பினால் என் மகிமையை காண்பாய். உனது நம்பிக்கை மலையளவு பிரச்சனைகளையும் கடுகு போல சிறிதாக்கிவிடும். உனது பிரார்த்தனைகள் வானத்தை திறக்கும் திறவுகோல்கள். நீ முழங்காலில் நின்று ஜெபிக்கும்போது பரலோகம் உனக்காக செயல்படத் தொடங்குகிறது. ஜெபம் என்பது ஒரு சடங்கு அல்ல, அது என்னோடு நீ பேசும் உரையாடல். உனது சிறு முனங்கல் கூட எனக்கு புரியும். உனது தேவைகளை நான் அறிவேன் என்றாலும் நீ என்னிடம் கேட்பதை நான் விரும்புகிறேன். அது உனது தாழ்மையையும் என் மேலுள்ள நம்பிக்கையையும் காட்டுகிறது. நம்பிக்கையோடு கேள், அது உனக்கு தரப்படும். தட்டுங்கள், திறக்கப்படும். தேடுங்கள், கண்டடைவீர்கள். அடுத்த சில நாட்களில் நீ ஒரு அதிசயத்தை பார்க்கப் போகிறாய்.
நீண்ட நாட்களாக தடைப்பட்டிருந்த ஒரு காரியம் திடீரென்ற வெற்றிகரமாக முடியும். நீ எதிர்பார்க்காத இடத்திலிருந்து உனக்கு நல்ல செய்தி வரும். உனது கவலைகள் அனைத்தும் பனி போல விலகும் தருணம் வந்துவிட்டது. உனது கண்ணீர் துடைக்கப்படும். உனது முகத்தில் மீண்டும் புன்னகை மலரும். உனது இல்லத்தில் மங்களகரமான காரியங்கள் நடக்கும். திருமணத் தடைகள் நீங்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு மழலை செல்வம் கிடைக்கும். வேலை தேடுபவர்களுக்கு சிறந்த வேலை கிடைக்கும். பதவி உயர்வு, சம்பள உயர்வு என நன்மைகள் பல உன்னை தேடி வரும். இவை அனைத்தும் உனது கடின உழைப்புக்கும் பொறுமைக்கும் நான் தரும் பரிசுகள். உனது பாத்திரம் நிரம்பி வழியும். நீ பெற்ற நன்மைகளை நினைத்து எனக்கு நன்றி சொல். நன்றி உள்ள இதயம் மேலும் மேலும் ஆசீர்வாதங்களை ஈர்க்கும் காந்தம் போன்றது. நீ கடந்து வந்த கடினமான பாதைகளை திரும்பிப்பார். எத்தனையோ பள்ளங்கள், எத்தனையோ முட்கள். ஆனால் அவை அனைத்தையும் தாண்டி நீ இன்று இங்கே நிற்கிறாய். யார் உனக்கு அந்த பலத்தை கொடுத்தது? நான்தான். இவ்வளவு தூரம் உன்னை கூட்டி வந்த நான் இனிமேலும் உன்னை கைவிடுவேனா? நிச்சயம் மாட்டேன். உனது எதிர்காலம் உனது கடந்த காலத்தை விட பிரகாசமாக இருக்கும். உனது வயோதிக காலத்திலும் நான் உன்னை சுமப்பேன். நரைத்துப் போனாலும் உன்னை ஏந்துவேன். உனது பிள்ளைகளின் பிள்ளைகளையும் நீ காண்பாய். உனது சந்ததி ஆசீர்வதிக்கப்படும். உனது குடும்பம் ஒரு சோலையாக மாறும். நீ நட்ட மரங்கள் கனி கொடுக்கும். உனது உழைப்பு ஒருபோதும் வீணாகாது. நீ இதுநாள் வரை சிந்திய வியர்வைக்கு தக்க பலனுண்டு. நம்பிக்கையோடு அடியெடுத்து வை. உனது ஒவ்வொரு அடியும் முன்னேற்றத்தை நோக்கியே இருக்கும். சோர்வை நீக்கி புது பலத்தோடு எழுந்து நில்.
பிறரை பார்த்து பொறாமைப்படுவதோ அல்லது பிறர் நம்மை பார்த்து பொறாமைப்படுகிறார்களே என்று கவலைப்படுவதோ வேண்டாம். ஒவ்வொருவருக்கும் நான் ஒவ்வொரு விதமான ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறேன். உனக்குரியது உனக்கு வந்து சேரும். அதை யாராலும் தட்டி பறிக்க முடியாது. உனது ஓட்டத்தில் நீ கவனம் செலுத்து. உனது போட்டியாளர் நீ மட்டுமே. நேற்றைய உன்னை விட இன்றைய நீ சிறந்தவனாக இருக்க முயற்சி செய். மற்றவர்களின் வளர்ச்சியைக் கண்டு மகிழ்ந்தால் உனது வாழ்க்கையிலும் வளர்ச்சி வரும். கசப்பான எண்ணங்கள் உனது ஆசீர்வாதத்தை தடுக்கும் சுவர்கள். மன்னிப்பு எனும் சுத்தியலால் அந்த சுவர்களை உடைத்து எறி. உனக்கு துரோகம் செய்தவர்களையும் மன்னித்துவிடு. அது உனக்கு ஒரு பெரிய விடுதலையை தரும். உன் மனது லேசாகும். அப்போதுதான் புதிய ஆசீர்வாதங்கள் உனக்குள் வர இடம் கிடைக்கும். வெறுப்பை அன்பால் வெல்வதுதான் உண்மையான வெற்றி. இப்போது இந்த கணத்தில் உனது வலது கையை உனது நெஞ்சின் மீது வைத்துக்கொள். உனது இதயத் துடிப்பை உணர். அந்த துடிப்பு நான் உனக்கு கொடுத்த பரிசு. நீ உயிருடன் இருக்கிறாய் என்பதே உனக்கு இன்னும் ஒரு வாய்ப்பு இருக்கிறது என்பதற்கான அடையாளம். நான் உன்னை நேசிக்கிறேன். அதனால்தான் உன்னை இன்னும் உயிரோடு வைத்திருக்கிறேன். இந்த உலகத்தில் எத்தனையோ பேர் நேற்றுடன் மறைந்து விட்டார்கள். ஆனால் நீ இன்றும் இருக்கிறாய். இதற்காகவே நீ நன்றி சொல்ல வேண்டும். உனது வாழ்க்கை ஒரு பரிசு. அதை வீணடிக்காதே. ஒவ்வொரு நாளையும் ஒரு புதிய ஆரம்பமாக கருது. கடந்த காலத்தின் சுமைகளை இறக்கி வைத்துவிட்டு இன்றைய நாளை மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்.
நான் உனக்கு தரும் இந்த நாள் உனது வாழ்க்கையில் ஒரு திருப்புமுனையாக அமையட்டும். என்னோடு பேசு, நான் உனக்காக காத்திருக்கிறேன். உனது குரல் எனக்கு இனிமையானது. முடிவாக, என் அன்பு பிள்ளையே, நான் உனக்கு சொல்லும் செய்தி இதுதான். நீ ஜெயிப்பாய், இது உறுதி. உனது பிரச்சனைகள் அனைத்தும் தற்காலிகமானவை. என் ஆசீர்வாதம் நிரந்தரமானது. என்னோடு கைகோர்த்து நட, நாம் இணைந்து எதையும் சாதிக்கலாம். உனது கனவுகள் நனவாகும் நாள் வெகு தொலைவில் இல்லை. நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன். உனது குடும்பத்தை ஆசீர்வதிக்கிறேன். உனது வருங்காலத்தை ஆசீர்வதிக்கிறேன். சமாதானம் உன்னோடு இருக்கட்டும். பயம் விலகட்டும். தைரியம் பிறக்கட்டும். என் அன்பு எப்போதும் உன்னை சூழ்ந்திருக்கும். நீ எங்கு சென்றாலும் என் அருள் உன்னோடு வரும். மகிழ்ச்சியாக இரு, மன நிம்மதியோடு இரு. நான் பார்த்துக் கொள்கிறேன். எல்லாம் நன்மையாகவே முடியும்.
நீயே நிரந்தரம் இயேசுவே என் வாழ்வு.